பெண்களுடைய திருமண வயது 9, ஆண்களுடைய திருமண வயது 15, இப்படிதான் நிர்ணயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாங்கம் ஒரு சட்ட மசோதாவை தாக்கல் பண்றாங்க. எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றாக இருக்க ஈராக்ல தான் இந்த சட்ட மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு பின்னாடி அவங்க சொல்லப்படுற காரணம் தான் ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாவும் பார்க்கப்படுது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் பதின் பருவத்தை அடைஞ்சிட்ட பிறகு அவங்க தகாத உறவுகளில் ஈடுபடுறாங்க. இதை முற்றிலுமாக தவிர்க்கிற விதமாக தான் பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி 9 வயதிலேயே திருமணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறோம், அதனால தான் இந்த சட்ட மசோதாவை தாக்கல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சட்ட மசோதாவும், அதாவது இது வந்து சட்ட திருத்த மசோதாவை அவங்க வந்து தாக்கல் பண்ணுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடும்ப விவகாரங்கள் சம்பந்தமாக நீங்கள் வந்து சட்டத்துறையை தான் நீங்கள் நாடிக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. ஆனால் இனிமேல் அப்படி கிடையாது. நீங்கள் சட்டத்துறை ரீதியாகவும் போகலாம், மத போதகர்களை வச்சும் உங்களுடைய குடும்ப விவகாரங்களில் ஏற்படுற பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. இதுலேயுமே பெண்கள் தான் முற்றிலும் சுரண்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர்ல இருந்தும் எதிர்ப்புகள் பயங்கரமாகவே கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த மேரேஜில் அவங்க வந்து 9 வயது 15 வயது ஆண்களுக்கு அப்படின்னு சொல்லி நிர்ணயிச்சிருக்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம். பெண்கள் வந்து பதின் பருவத்தை எட்டிட்ட பிறகு அவங்க தகாத உறவுகளில் ஈடுபடுறாங்க. இதனால தான் அவங்களுக்கு வந்து வயதை வந்து 9 நாங்கள் வந்து குறைக்கிறோம். பெண்கள் வந்து 9 வயதில் இருக்கும்போது திருமணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 9 வயது அப்படின்றது நம்மளுடைய இந்தியாவில், நம்மளுடைய தமிழ்நாட்டிலலாம் சொல்லி பார்த்தீங்கன்னா 9 வயது அப்படின்றது 3ஆம் கிளாஸ் படிக்கிறது, 4ஆம் கிளாஸ் படிக்கிறது, இந்த மாதிரி தான் குழந்தைங்க இருந்துட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு விளையாடுற ஏஜ், அப்போ தான் உலகத்தை அவங்க பார்ப்பாங்க. அம்மா அப்பா குடும்பம் இந்த மாதிரி ஒரு சின்ன சர்க்கிளில் அவங்க குழந்தைகளாக இருப்பாங்க. அதாவது பெண்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஒரு பியூபர்ட்டி ஸ்டேஜை கூட அவங்க அந்த 9 வயதில் எட்டிருக்க மாட்டாங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு திருமணம் அப்படின்னு சொல்லி வர்றது முற்றிலும் ஒரு கண்டனத்திற்குரிய விஷயமாகவும் பார்க்கப்படுது. பெண்களுக்கு இது முற்றிலும் அவங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுற ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற அத்தனை அமைப்புகளும் இந்த ஒரு காரணத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சொல்ற ஒரு காரணம் தகாத உறவுகள் அப்படின்றதும் ரொம்பவே ஒரு கண்டனத்திற்குரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம குடும்ப விவகாரங்கள்ல வந்து நீங்க சட்டத்துறையும் நாடலாம், மத போதகர்களையும் நாடலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது இஸ்லாக் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கும் போது மத போதகர்கள் எல்லாரும் ஒரு ஆண்களா இருப்பாங்க. அப்படி ஒரு ஆண்களா இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கான நீதி எப்படி கிடைக்கும்? ஒரு விவாகரத்தா இருக்கட்டும், ஒரு பாலியல் ரீதியா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பெண்கள் வந்து சுரண்டப்படுவாங்க. அதனால இந்த இரண்டு சட்டங்களுமே பெண்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு முழுக்க முழுக்க ஒரு முட்டுக்கட்டை போட வேண்டிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல இருந்தும் கண்டனங்கள் வந்து எழும்புது. இந்த திருமண வயது அப்படின்ற ஒரு சட்டம் வந்து இவங்க வந்து ஜூலை மாதத்திலேயே வந்து நாடாளுமன்றத்துல அறிமுகப்படுத்துறாங்க. பெண்களுடைய திருமண வயது 9 அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பல்வேறு தரப்பினர்ல இருந்தும் எதிர்ப்புகள் கிளம்புற பட்சத்துல இது வந்து திரும்ப பெறப்படுது. ஆனா இப்போ ஆகஸ்ட் மாதம் இப்போ இந்த சட்டத்திருத்த மசோதா திரும்ப தாக்கல் செய்யப்படும் போது இந்த வாட்டி இப்போ தாக்கல் செய்யப்பட்டிருக்க இந்த முறை வந்து இது வந்து அமல்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆதரவாளர்கள் வந்து இப்போ நாடாளுமன்றத்தில் ரொம்ப அதிக அளவில் இருக்காங்க. அதனால இதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. அதனால இந்த மசோதா நிறைவேற்றப்படுறதுக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலானது வந்து வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இந்தியா நம்மளுடைய பார்வை அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், பெண்களுடைய திருமண வயது 18 கிடையாது. அவங்களுடைய திருமண வயது எப்போ சட்ட ரீதியாக பார்த்தா 18. ஆனால் பெண்கள் எப்போ நம்ம வந்து ஒரு மேரேஜுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம், நம்ம வந்து இப்போ தான் மேரேஜ் பண்ணிக்கணும், இப்போ தான் குழந்தை பெற்றுக்கணும்னு அவங்க எந்த ஏஜை நினைக்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கான ஏஜ். நம்ம இப்போ மெச்சூர்ட் ஆகிட்டோம், நம்மளால் ஒரு ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்க முடியுதுன்னு பெண்கள் எப்போ நினைக்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கான ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வர்ற இந்த காலகட்டத்தில் பெண்களினுடைய திருமண வயது 9 அப்படின்னு சொல்கிறது அப்படியே ஒரு குழந்தை திருமணத்தை ஒரு அரசே ஆதரிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது ரொம்பவே ஒரு கண்டனத்திற்குரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா குழந்தை திருமணங்களே இருக்கக்கூடாது, child marriage எல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அமைப்புகள் பல்வேறு போராட்டங்கள் காலப்போக்கில் நடந்துட்டு வந்துச்சு, எல்லா நாடுகள்லையுமே நடந்துட்டு வந்துச்சு. ஆனால் இப்போ திரும்ப ஒரு நாட்டுடைய அரசாங்கமே இப்படி ஒரு காரணத்தை சொல்லி முன்மொழியறது ஒரு தவறான எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்களாலையும் சரி பல அமைப்புகளாலையும் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு கண்டனத்திற்குரிய விஷயமா பார்த்து கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈராக்லேயுமே இதுக்கு வந்து மனித உரிமைகளாக இருக்கட்டும், குழந்தைகள் நல ஆணையமாக இருக்கட்டும், இதுக்கு வந்து ரொம்பவே கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த மசோதா நிறைவேற்றப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு சொல்லப்படுற பட்சத்தில் வரும் நாட்களில் தான் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிய வரும்.